வரலாற்றில் முதன்முறையாக அபகஸ் மனக்கணித முறையில் இரண்டாயிரத்து ஐநூற்று பத்து மாணவர்கள் இணைந்து எட்டு நிமிடங்களில் ஐந்து லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து ஐநூறு கணக்குகளுக்கு விடையெழுதி சோழன் உலக சாதனை படைத்தனர். யூசிமாஸ் எனப்படும் அபகஸ் பயிற்சி நிறுவனம் இந்த நிகழ்வை அலரி மாளிகையில் வைத்து சனிக்கிழமை நடத்தியது. இதில் இலங்கையின் அனைத்து மாவட்டங்களையும் சேர்ந்த தீவிர பயிற்சி பெற்ற மாணவர்கள் இரண்டாயிரத்து ஐநூற்று பத்து பேர் பங்கு கொண்டனர். இந்தியாவில் தலைமைச் செயலகம் கொண்டுள்ள சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் சார்பில் தமிழ்நாட்டிலிருந்து சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் பன்னாட்டு ஒருங்கிணைப்பாளர் ரோபோ விஞ்ஞானி கார்த்திகேயன், தலைமைச் செயற்குழு உறுப்பினர்களான சுகிர்தா, வனிதா மற்றும் செயற்குழு உறுப்பினர் செல்வகுமார், இவர்களோடு அமெரிக்காவிலிருந்து வந்த சிறப்பு நடுவர்களும் உலக சாதனை நிகழ்வை கண்காணித்து உறுதி செய்தார்கள். இவர்களுடன் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் நடுவர்கள் பதினைந்து பேர் இணைந்து உலக சாதனை படைக்கும் முயற்சியை கண்காணித்தார்கள். சோழன் உலக சாதனை படைக்கும் முயற்சியில் ஈடுபட்ட மாணவர்கள் இரண்டு, மூன்று, நான்கு எண்கள் கொண்ட கூட்டல், பெருக்கல், கழித்தல் மற்றும் வகுத்தல் கணக்குகளுக்கு விடையளித்தார்கள். இக்கணக்குகள் இரண்டு முதல் பத்து அடுக்குகள் வரை வரிசைப்படுத்தப்பட்டிருந்தன. சோழன் உலக சாதனை படைத்த மாணவர்கள் அனைவருக்கும் சான்றிதழ்கள் நடுவர்களால் வழங்கப்பட்டன. அங்கு உரையாற்றிய சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் பன்னாட்டு ஒருங்கிணைப்பாளர் ரோபோ விஞ்ஞானி கார்த்திகேயன் குறிப்பிடுகையில், உலக வரலாற்றில் அபகஸ் மனக்கணித முறையில் மிகவும் கடினமான மற்றும் அதிக எண்ணிக்கையிலான கணக்குகளுக்கு எட்டு நிமிடங்களில் தீர்வு எழுதியது இதுவே முதல் முறை என கூறினார். நிகழ்வில் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் துணைத் தலைவர் ஸ்ரீ நாகவாணி ராஜா, பொதுச் செயலாளர் ருக்ஷான், துணைச் செயலாளர் கதிரவன் இன்பராசா போன்றோர் பங்கு கொண்டனர். யூசிமாஸ் நிறுவனத்தின் இலங்கை கிளைக்கான தலைமை நிர்வாக அலுவலர் சிவசங்கர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் சித்ரா இளமைநாதன் போன்றோர் நிகழ்வை தலைமையேற்று நடத்தினார்கள். சோழன் உலக சாதனை படைக்கும் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் நினைவு கேடயங்கள் வழங்கப்பட்டன.